சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, லெபனான் மீது தரைவழி தாக்குதல், இஸ்ரேல் ராணுவம் உத்தரவு, உச்சகட்ட பதற்றம், மரண பயம், அழுகுரல், இஸ்ரேல் தாக்குதலில் இருந்து தப்பும் லெபனான் மக்கள், ஹிஸ்புல்லா ஏவுகணைகளால் இஸ்ரேல் தலைநகரில் பதற்றம், லெபனான் இஸ்ரேல் எல்லையில் 600 ராணுவ வீரர்கள் குவிப்பு, சீனாவில் ரகசியமாக போர் ட்ரோன்களை உருவாக்கி வரும் ரஷ்யா அணு ஆயுத போருக்கு தயாராகிறதா? இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். லெபனானில் தரைவழி தாக்குதலை தொடங்கும்படி படையினருக்கு இஸ்ரேல் ராணுவ தலைவர் ஹலேவி உத்தரவிட்டார். லெபனான் நாட்டில் பதுங்கியுள்ள ஹிஸ்புல்லா படையினர் மீது கடந்த 24ஆம் தேதி முதல் வான் தாக்குதலையும் இஸ்ரேல் ராணுவம் ஆரம்பித்துள்ளது. 3 நாட்களாக நடக்கும் இந்த தாக்குதலில் இதுவரை 585 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்நிலையில் லெபனானில் தரைவழி தாக்குதலை தயார்படுத்துமாறு படையினருக்கு இஸ்ரேல் ராணுவ தலைவர் ஹலேவி உத்தரவிட்டார். மேலும் அவர் கூறியதாவது, லெபனானில் தரை தாக்குதலுக்கு நாடு தயாராகி வருகிறது. ஈரானுடன் இணைந்து ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினர். இதற்கு அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும். நாம் செய்யும் எல்லாவற்றையும் பற்றி என்னால் விரிவாக பேச முடியாது. ஆனால் நான் உங்களுக்கு ஒன்றை சொல்ல முடியும். வடக்கில் வசிப்பவர்களை பாதுகாப்பாக அவர்களது வீடுகளுக்கு திருப்பி அனுப்புவதில் நாங்கள் உறுதியாக உள்ளோம். இவ்வாறு அவர் கூறினார். இதேவேளை லெபனான் மீது தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியிருக்கும் நிலையில் மக்கள் தங்கள் இருப்பிடத்தை விட்டு வெளியேற ஆரம்பித்துள்ளனர். ஒருவித மரண பயம், பதற்றம் மற்றும் வீட்டை விட்டு வெளியேறும் ஏக்கம் என அனைத்தையும் ஊடகங்களிடம் பகிர்ந்துள்ளனர். இது ஒரு கொடிய போர் என இதனை அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். போர் பதற்றம் மென்மேலும் வலுத்துள்ளதால் தெற்கு லெபனானில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் சாறை சாறையாக வெளியேறி வருகின்றனர். இந்த சூழலில் லெபனான் முழுவதும் இஸ்ரேலின் தாக்குதலில் 50 குழந்தைகள் உட்பட 569 பேர் கொல்லப்பட்டதாக லெபனானின் சுகாதார அமைச்சகம் நேற்று மாலை தெரிவித்தது. இந்நிலையில் நாடு முழுவதும் உள்ள மக்கள் தங்களுக்கு பாதுகாப்பான இடங்களை நோக்கி செல்ல ஆரம்பித்துள்ளனர். இஸ்ரேலியர்கள் குண்டு வீச போகிறார்கள் என்ற செய்தியை தொலைக்காட்சியில் பார்த்தோம். அதை பார்த்ததில் இருந்து ஒருவித பயம் என்னை தொற்றிக் கொண்டது. திங்கட்கிழமை காலை வேளையிலேயே லெபனான் மக்கள் வீட்டை விட்டு வெளியேறுமாறு இஸ்ரேல் எச்சரிக்கையும் கொடுத்துவிட்டது. அதனுடன் அப்பகுதி மக்களுக்கு 80,000 மெசேஜ்களையும் அனுப்பியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. லெபனானில் 1990இல் உள்நாட்டு போர் முடிவடைந்ததில் இருந்து 34 ஆண்டுகளில் நடந்த ஒரு கொடிய போர் என இதனை அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். அடங்கா போர் வரி கொண்ட இஸ்ரேல் தற்போது லெபனான் மீது தாக்குதலை தொடுத்திருக்கிறது. இதனால் மத்திய கிழக்கு நாடுகளில் போர் பதற்றம் அதிகரித்திருக்கிறது. அமெரிக்க ஆதரவுடன் லெபனானை மற்றொரு காசாவாக மாற்றிவிடலாம் என இஸ்ரேல் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையில் ஒருபுறம் அமெரிக்க ஜனாதிபதி பைடன் மத்திய கிழக்கு பகுதியில் அமைதி நிலவ வேண்டும் என பேசிக் கொண்டிருக்கிறார். மறுபுறம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹிஸ்புல்லாவை தொடர்ந்து தாக்கி அழிப்போம், லெபனானின் வடக்கு பகுதியில் மீண்டும் இஸ்ரேலியர்களை குடியேற்றுவோம் என கொக்கரிக்கிறார். காசாவில் நடைபெறும் போர் மத்திய கிழக்கு பிராந்தியத்தின் பிற இடங்களுக்கு பரவிவிடாமல் தடுப்பேன் என்று ஜோ பைடன் உறுதியளித்து ஓராண்டு காலம் முடிந்துவிட்டது. ஆனால் இஸ்ரேல் காசாவை தொடர்ந்து லெபனான், ஈரான் என தாக்குதலை விரிவுபடுத்தி வருகிறது. அத்தோடு சர்வதேச சட்டங்கள் மற்றும் பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானங்களை அப்பட்டமாக காலில் போட்டு மிதிக்கிறது. நிலைமை மோசமடைந்துள்ள போதிலும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்குவதை நிறுத்தவில்லை. உண்மையில் அமெரிக்கா போர் நிறுத்தத்தை விரும்பினால் முதலில் இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்குவதை நிறுத்த வேண்டும். ஏற்கனவே அமெரிக்கா ஆதரவுடன் கடந்த ஓராண்டாக காசா மீது இஸ்ரேல் நடத்தி வந்த தாக்குதலில் 41,467 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். 95,921 பேர் படுகாயமடைந்திருக்கின்றனர். கடந்த ஜூலை மாதம் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் ஸ்மைல் ஹனியேவை கொலை செய்ததன் மூலம் ஈரானை போருக்கு இழுத்தது. இந்நிலையில் மிக முக்கிய திருப்பமாக ஈரானுக்கு ஆதரவாகவும் ஈரானின் பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் சீன அரசு உறுதியாக இருக்கும் என சீனா இஸ்ரேலை எச்சரித்திருக்கிறது. ஈரான் எல்லைக்கு வெளியில் இருந்து தாக்குதலோ ஆபத்தோ ஏற்பட்டால் ஈரானுக்கு ஆதரவாகவும் பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் சீன அரசு உறுதியாக இருக்கும் என சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி உறுதி கொடுத்துள்ளார். ஈரானின் இறையாண்மை, பாதுகாப்பு, பிராந்திய ஒருமைப்பாடு ஆகியவற்றை பாதுகாப்பதில் சீனா தொடர்ந்து ஆதரவளிக்கும். எப்போதும் ஈரானின் நம்பிக்கையான நண்பனாக சீனா திகழும் என அவர் பேசியதாக சீன வெளியுறவுத்துறை அமைச்சகம் தனது செய்தி குறிப்பில் தெரிவித்துள்ளது. நியூயார்க்கில் உள்ள ஐநா தலைமையகத்தில் நடைபெற்ற பொது அவை கூட்டத்திற்கு இடையே ஈரானின் புதிய ஜனாதிபதியுடனான சந்திப்பின் போது இதனை அவர் குறிப்பிட்டுள்ளார். லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பு மீது இஸ்ரேல் கொலைவெறி தாக்குதலை துவங்கியுள்ள நிலையில் சீனாவின் உறுதியான ஈரான் ஆதரவு கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. பலஸ்தீனத்தின் மீதான போரை தொடர்ந்து கடந்த சில மாதங்களுக்கு முன் ஈரான் இஸ்ரேலுக்கு இடையே போர் பதற்றம் அதிகரித்த போதும் ஈரானுக்கான தனது ஆதரவை சீனா உறுதியாக வெளிப்படுத்தியுள்ளது. ஈரான் மீது விதிக்கப்படும் எந்த ஒரு வகையிலான பொருளாதார தடைகளையும் சீனா எதிர்பார்ப்பதாகவும் வாங்கி சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேலின் அடங்கா போர் வரி மீண்டும் ஒரு உலகப் போரை உருவாக்கிவிடக் கூடாது. உலக நாடுகள் இஸ்ரேலை தனிமைப்படுத்திட வேண்டும். மறுபுறம் ஹிஸ்புல்லா கிளர்ச்சியாளர்களின் தளங்களை குறிவைத்து இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் குறித்த தாக்குதலால் லெபனானில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 100 தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த வாரம் ஹிஸ்புல்லாவினரின் தொலைத்தொடர்பு சாதனங்கள் வெடித்து சிதறியதால் நிலை தடுமாறிய ஹிஸ்புல்லா தற்போது இஸ்ரேல் மீதான தாக்குதலை முன்னெடுத்து வருகிறது. இஸ்ரேலின் தாக்குதலில் தங்களின் கமாண்டர் இறந்தாலும் அதனால் தங்களின் அமைப்பு ஒட்டுமொத்தமாக அழியும் என்று எண்ணிவிடக் கூடாது என்று ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நசரல்லா தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தங்கள் மீதான தாக்குதலுக்கு எதிர் தாக்குதல் நடத்த தொடங்கியுள்ள ஹிஸ்புல்லா இதுவரை வடக்கு இஸ்ரேல் உள்ளிட்ட எல்லை பகுதிகளிலேயே தாக்குதல் நடத்தியிருந்த நிலையில் தற்போது இஸ்ரேலின் மைய பகுதியில் அமைந்திருக்கும் அந்நாட்டின் தலைநகர் டெல் அவிவ் மீது பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த பாலிஸ்டிக் தாக்குதலை ஆன்டி பாலிஸ்டிக் மிசைல்ஸ்கள் மூலம் இடைமறித்து அளித்ததாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. டெல் அவிவ் நகரில் உள்ள இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டின் தலைமையகத்திற்கு குறிவைத்து தாக்கியதாக ஹிஸ்புல்லா தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் நடந்த பேஜர் தாக்குதலுக்கும் தங்களது தளபதிகளை குறிவைத்து கொன்றதற்கும் மொசாட்டை பழிதீர்க்க இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. மேலும் இந்த தாக்குதலால் தலைநகர் டெல் அவிவில் பதற்றமான சூழல் நிலவுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் டெல் அவிவ் நகரில் தரையிறங்கும் ஏவுகணைகளை இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு அமைப்புகளால் இடைமறிக்கப்பட்டு வருகிறது. இதனால் டெல் அவிவ் நகரில் எச்சரிக்கை சைரன்கள் ஒலித்ததாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் உள்ள அமைப்பான மொசாட்டின் தலைமை அலுவலகம் மீது ஹிஸ்புல்லா பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனால் ஹமாஸ் போருக்கு பின் ஆயுத குழு ஒன்று பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருப்பது இதுவே முதல் முறையாகும். இதற்கிடையில் லெபனானில் சரமாரியாக வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்ட பின்னர் ஹிஸ்புல்லாவின் புலனாய்வு இயக்குநரகத்துடன் தொடர்புடைய 60 இலக்குகளை தாக்கியதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறுகிறது. இந்த தாக்குதல் உளவுத்துறை சேகரிக்கும் கருவிகள், கட்டளை மையங்கள் மற்றும் உளவுத்துறை சூழ்நிலை மதிப்பீட்டை உருவாக்க எதிரிகளால் பயன்படுத்தப்பட்ட கூடுதல் உள்கட்டமைப்புகளை அளித்தது என்று இஸ்ரேல் ராணுவ அறிக்கை கூறியது. இந்நிலையில் மத்திய கிழக்கில் இஸ்ரேலுக்கும் லெபனானின் ஹிஸ்புல்லாக்களுக்கும் இடையிலான போர் அங்கு மோசமான நிலைமைக்கு வழிவகுத்துள்ளது. எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம் என்ற சூழ்நிலை உள்ளது. அங்கு இந்திய ராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். ஐநா அமைதி காக்கும் படையில் பணியாற்றும் 600க்கும் மேற்பட்ட இந்திய வீரர்கள் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் நிறுத்தப்பட்டுள்ளனர். லெபனானில் அண்மையில் பேஜர்கள் மற்றும் வாக்கிடாக்கி குண்டு வெடிப்புகளில் பலர் கொல்லப்பட்டதிலிருந்து லெபனானின் ஹிஸ்புல்லா குழுவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உறவுகள் போரின் விளிம்பில் உள்ளன. இத்தகைய வெப்பமான காலநிலையில் சுமார் 600 இந்திய வீரர்கள் எல்லையில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர். இஸ்ரேல் மற்றும் லெபனான் எல்லையில் உள்ள ப்ளூ லைனில் இந்திய வீரர்கள் நிறுத்தப்பட்டுள்ளனர். லெபனானில் உள்ள ஐக்கிய நாடுகளின் அமைதி காக்கும் படையின் ஒரு பகுதியாக நமது இந்திய வீரர்கள் அங்கு நிறுத்தப்பட்டுள்ளனர். வன்முறையால் பாதிக்கப்பட்ட இந்த பகுதியில் அமைதியை நிலைநாட்டுவதும் வன்முறையை தடுப்பதும் இந்த படையின் நோக்கமாகும். இங்கு இந்திய சிப்பாய்கள் நேரடியாக போரில் ஈடுபடவில்லை. ஆனால் இங்கு அவர்கள் ஸ்திரத்தன்மையை நிலைநாட்டுவதிலும் ஆத்திரமூட்டல்களை தடுப்பதிலும் கவனம் செலுத்துகின்றனர். குறிப்பாக அங்கு இருக்கும் ஐநா பணியாளர்களை பாதுகாப்பதும் அமைதி காக்கும் நடவடிக்கைகள் வழமையாக நடைபெறுவதை உறுதி செய்வதும் அவர்களின் முதன்மையான பொறுப்பாகும். எல்லையில் வன்முறை ஏற்படாமல் பார்த்து கொள்வதும் அவர்களின் பொறுப்பு.
சர்வதேச ஊடகவியலாளர் சம்மேளனத்தின் கூற்றுப்படி அக்டோபர் 7 முதல் 5 லெபனான் ஊழியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அல் மெனார் சேனலில் பணிபுரியும் புகைப்பட பத்திரிகையாளர் கமல் கராக்கி அவர்களில் சமீபத்தில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் ஆவார். தெற்கு லெபனானை குறிவைத்து இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் இவர் கொல்லப்பட்டார். ரஷ்யா சீனாவில் ரகசியமாக போர் ட்ரோன்களை உருவாக்கி வருவதாக ராய்ட்டர்ஸ் வெளியிட்டுள்ள பிரத்யேக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2022 பிப்ரவரி மாதத்தில் உக்ரைனை ரஷ்யா ஆக்கிரமித்ததை அடுத்து ட்ரோன்கள் இரு தரப்பிலும் போர் நடவடிக்கைகளின் முக்கிய அம்சமாக மாறியுள்ளன. குறிப்பாக உக்ரைன் சமீபத்தில் ட்ரோன்களை ரஷ்யாவின் உள்நாட்டு பகுதிகளை தாக்குவதற்காக பயன்படுத்தி வருகிறது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் நிர்வாகம் ரஷ்யாவுக்கு ட்ரோன் பாகங்கள் மற்றும் போர் சார்ந்த பொருட்களை வழங்கியதாக கூறி சில சீன நிறுவனங்களுக்கு தடை விதித்தது. இருப்பினும் சீனா முழுமையாக ட்ரோன்களை உருவாக்கி ரஷ்யாவுக்கு வழங்குவதாக அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இதுவே முதல் முறை. ராய்ட்டர்ஸ் ஆய்வு செய்த ஆவணங்களிலும் ஒரு ஐரோப்பிய உளவுத்துறை அமைப்பின் மூலங்களின் தகவல்களிலும் இந்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் IEMZ குபோல் என்ற ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் சீனாவில் இயங்கி வருவதாக ஒரு ஆவணம் தெரிவிக்கிறது. குபோல் நிறுவனம் சீன நிபுணர்களின் வடிவமைப்புகளை கொண்டு புதிய மாடலான ஹார்பியா 3 போர் ட்ரோனை உருவாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த ட்ரோன்கள் சீனாவின் ஒரு தொழிற்சாலையில் உருவாக்கப்பட்டு ரஷ்யாவின் சிறப்பு இராணுவ நடவடிக்கை என்ற பெயரில் உக்ரைனுக்கு எதிரான போரில் பயன்படுத்தப்பட உள்ளது. ஹார்பியா 3 ட்ரோன் 2000 கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்கக்கூடியதாகவும் 110 பவுண்டுகளின் வெடிகுண்டுகளை தாக்கக்கூடியதாகவும் உருவாக்கப்பட்டுள்ளது. இது இப்போது ரஷ்யா பயன்படுத்தி வரும் ட்ரோன்களை விட கூடிய அளவிலும் அதிக எடையை தாங்கக்கூடியதாகவும் உள்ளது. இந்த ட்ரோன்கள் உட்பட ஹர்பியா 3 ரஷ்யாவில் மேலும் சோதனை செய்யப்படுவதற்காக அனுப்பப்பட்டுள்ளது. சீனாவின் சில ட்ரோன் நிபுணர்கள் இந்த சோதனைகளில் பங்கேற்க உள்ளனர். அமெரிக்கா உட்பட மேற்கு நாடுகள் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கினாலும் அவை ரஷ்யா மீது நேரடி தாக்குதல்களை நடத்துவதற்காக பயன்படுத்தப்படக்கூடாது என்ற கட்டுப்பாடுகளுடன் வழங்கப்படுகின்றன. எனினும் ரஷ்யாவுக்கு சீனாவில் இருந்து ஆயுதங்கள் வந்தால் இது உக்ரைனுக்கு நேரடியான அச்சுறுத்தலாகும் என உளவுத்துறை நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இருப்பினும் சீன அரசு ரஷ்யாவுக்கு போர் உபகரணங்களை அனுப்புவதை கடுமையாக மறுத்துள்ளது. உக்ரைனுக்கு எதிரான போர் தீவிரமடைந்துள்ள நிலையில் தன் ராணுவ தளபதிகளுடன் மிகவும் ரகசியமான கூட்டத்திற்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அழைப்பு விடுத்துள்ளார். இதில் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவது தொடர்பான முக்கிய முடிவு எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைன் மீது ரஷ்யா தொடர்ந்துள்ள போர் 2.5 ஆண்டுகளை கடந்துள்ளது. உக்ரைனுக்கு மேற்கத்திய நாடுகள் ஆயுத உதவிகளை செய்து வருகின்றன. இதன்படி பிரிட்டன் ஸ்டார்ம் ஷேடோ என்ற அதிநவீன ஏவுகணைகளை வழங்கியுள்ளது. உள்நாட்டில் எதிரி படைகளுக்கு எதிராக பயன்படுத்த உக்ரைனுக்கு பிரிட்டன் ஒப்புதல் அளித்திருந்தது.
ரஷ்யாவுக்குள் செலுத்தி தாக்குதல் நடத்துவதற்கு பிரிட்டன் சமீபத்தில் ஒப்புதல் அளித்ததாக கூறப்படுகிறது. பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் சந்திப்பின் போது இதற்கான முடிவு எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஒருவேளை உக்ரைன் இந்த ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தினால் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளார். இதற்காக ராணுவ தளபதிகளுடனான ஆலோசனை கூட்டத்திற்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இந்த கூட்டத்தின் போது அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாகவும் உக்ரைன் ஏவுகணை தாக்குதல் நடத்தினால் அணு ஆயுதத்தை பயன்படுத்துவது தொடர்பாகவும் விவாதிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. தற்போதைய நிலையில் உலகில் உள்ள மொத்த அணு ஆயுதங்களில் 8.0% அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவிடம் உள்ளன. இதில் ரஷ்யாவிடம் மட்டும் 6732 அணு ஆயுதங்கள் உள்ளன. இதில் 1572 அணு ஆயுதங்களுடன் கூடிய ஏவுகணைகள் முக்கிய இடங்களில் தயார் நிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.